ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜஸ்டின் மணி மேக்கர் சேனல்லேருந்து. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு பெஸ்ட்டான ஒரு ஏர்னிங் ஆப் பற்றி பார்க்க போகிறீங்க. இந்த ஆப் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் ஏன் போகிறேன்னா, சில பேர் வந்து இந்த ஆப் வந்து வேஸ்ட்டு, இது எதுக்குமே, இது வந்து ப்ரைஸ் தான் அப்படின்னு நினைக்கிறீங்க நினைக்கிறீங்க. அந்த ஆப்போட நேம் வந்து skrilo. ஆனால் அது அப்படி கிடையாது. இது வந்து லீடர் போர்ட் ப்ரைஸும் இருக்குது. இப்போ இந்த ஆப்பு எப்படி யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அந்த ஆப்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஆப். நீங்கள் கீழே ஒரு லிங்க் தரேன், அந்த லிங்க் வழியாக போய் டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மொபைல் நம்பர் கேட்கும். கொடுத்தி உங்கள் நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைல் நம்பர், உங்கள் உங்கள் ஃபோனில் இருக்க மொபைல் நம்பரை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. கால் பண்ணோன்னா உங்களை ரெஜிஸ்டர் பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து என் லிங்க் வழியாக போனால் தான் உங்களுக்கு பத்து சான்ஸ் கொடுப்பாங்க ஃப்ரீயாக. ஏற்கனவே நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு சான்ஸ் கொடுத்துருவாங்க. மொத்தம் உங்களுக்கு வந்து அதில் வந்து இங்கே மூணு சான்ஸ்னு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே உங்களுக்கு பத்து போனஸ் சான்சஸ் கிடச்சிரும். நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் ஸ்ட்ரைட்டாக போய் ஸ்க்ரிலோன்ட்டு டைப் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பத்து சான்ஸ் வந்து கிடைக்காது. அதனால் நான் கீழே ஒரு லிங்க் தரேன், அந்த லிங்க் வழியாக போய் டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து சான்ஸ் கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். இங்கே நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னு ஃபஸ்ட்டு மூணுன்னு இருக்கும், மூ இங்கே மேலே நாலுன்னு இருக்குது பாருங்கள், அங்கே மூணுன்னு இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆட் வரும். அந்த ஆடை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணும். இதுலேயும் வந்து கொஸ்டினும் கேட்பாங்க. இது வந்து இதில் வந்து நல்லா படித்து வச்சுக்கோங்க. இதில் எந்த எந்த கொஸ்டின் வேணால் கேட்கலாம். நம்ம வந்து அடுத்து வந்து ரெஜிஸ்டர் my view அப்படின்னு கொடுத்துடலாம். நம்ம தப்பாக பண்ணிட்டா அவங்க பத்து சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. இப்போது நம்ம விஜயவாடா கொடுக்கலாம், கரெக்டு. அதனால் பத்து சான்ஸ் இங்கே கீழே கொடுத்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து கண்டினியூ கொடுத்துடலாம். நெக்ஸ்ட், இன்னும் எனக்கு மூணு வியூஸ் இருக்குது, மூணு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து வந்து உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து பத்து சான்ஸ், மூணு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு சான்ஸ் ரெண்டு சான்ஸ் தந்துக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து பத்து சான்ஸ் தருவாங்க. அந்த பத்து சான்ஸ்லேயும் நீங்கள் அந்த ஆட் வரும், கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணிங்கன்னா அதுக்கும் சான்ஸும் ஆட் ஆகிட்ருக்கும். இப்போ அதனால் என்ன, அந்த சான்ஸ்னால என்ன யூஸ்ன்னு பார்ப்போம். அங்கே ஒன்றே ஒன்று தான்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே மேலே வந்து ப்ரைஸுன்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எனக்கு வந்து நேற்று வந்து லக்கி ட்ராவில் வந்து ஒரு இருபத்தஞ்சி ரூபா கிடச்சிச்சு. ஏற்கனவே ஒரு ஐம்பது ரூபா வந்து நான் பேடிஎம்மில் மாற்றிட்டேன், அதையும் உங்களுக்கு லாஸ்ட்டாக காமிக்கிறேன். இப்போ வந்து டெய்லி லீடர் போர்டு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து யார் யார் அதிக சே நிறைய சான்ஸு, ஃபஸ்ட்டு இவர் தான் வந்து நூற்றி நாற்பத்தெட்டு சான்ஸில் இருக்கார், இவர் தான் ஐயர். இதே மாதிரி நீங்கள் வந்து ஐம்பதுக்குள்ளே இந்த ஐம்பதுக்குள்ளே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா ஈஸியாக ஏர்ன் பண்ணிடலாம். ஆனால் நீங்கள் வந்து சான்ஸ் வந்து எடுக்கணும் கண்டிப்பாக. இது வீக்லி லீடர் போர்டு, இதுலேயும் அதே மாதிரி தான். இந்த வீக்லியில் வந்து நீங்கள் வந்து அதே மாதிரி ஐம்பது அதே மாதிரி வந்து ஐம்பது பேர்த்துக்குள்ளே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நூறுரூவா நூறுரூவா தந்துடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஃபூல், இதில் வந்து லக்கி ட்ரா ப்ரைஸ் பூல்னு இருக்கு பாருங்கள். இதில் டெய்லி வந்து ஒருத்தருக்கு மட்டும் ஐநூறுரூவா தருவாங்க. அது வந்து லக்கியில் கிடைக்கிறது. ஐநூறு பேருக்கு வந்து இருபத்தஞ்சி ரூபா தருவாங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறு பேருக்கு வந்து பத்து ரூபா தருவாங்க. இது வந்து வீக்லியில் ஒருத்தருக்கு மட்டுமே ஒரு லட்சம் ரூபா தருவாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கவனிங்க, நல்லா கவனிங்க. ஒருத்தருக்கு மட்டும் ஒரு லட்சம். இது நானும் சொல்ல முடியாது, நீங்களும் சொல்ல முடியாது, யார் வேணாலும் இருக்கலாம். அது வந்து லக்கு லக்கியில் கிடைக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து நூறு நூறு பேர்த்துக்கு வந்து சாரி நூறு பேர்த்துக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து ரெண்டாயிரம் பேர்த்துக்கு வந்து இருபத்தஞ்சி ரூபா தருவாங்க. அடுத்து வந்து மந்த்லியில் பாருங்கள், மந்த்லியில் வந்து ஒருத்தருக்கு மட்டும் ஒரு லட்ச ரூபா. இதில் வந்து வீக்லியில் வந்து ஒருத்தருக்கும் ஒரு லட்ச ரூபாயும் மந்த்லியும் ஒருத்தருக்கு வந்து ஒரு லட்ச ரூபா. இதை கன்ஃபார்மாக தந்துட்டுருக்காங்க. இது அதோட ஹிஸ்ட்ரியும் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த லீடர் போர்ட் ப்ரைஸ் பூல்னு இருக்கும் பாருங்கள். இது டெய்லி வந்து ஐம்பது ஐம்பது பேத்துக்குள்ளே வந்தால் ஐம்பது ரூபா தந்துடுவாங்க. அதே மாதிரி வீக்லியில் ஐம்பது ரூபா, ஐம்பது பேத்துக்குள்ளே வந்தால் நூறுரூவா தந்துடுவாங்க. இப்போ வந்து நேற்று யார் வந்து ஒரு லட்ச ரூபா ஜெயிச்சதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தி மூணு கிளிக் பண்ணுவோம். இதில் வந்து எஸ் வெர்மா அப்படின்றவர் ஜெயிச்சிருக்காரு. அதே மாதிரி வந்து நீங்கள் இதே போல் ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம். இப்போ நான் வந்து இப்போ நான் பண்ணியிருக்க இதுவை இப்போ உங்களுக்கு கிளைம் பண்ணி காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நான் வந்து கிளைம் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து இந்த ட்ரா லே டெய்லி ட்ரான்னு இருக்கு பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணோம். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி வந்துடும். இதில் கிளைம் வித் பேடிஎம் இருக்கு பாருங்கள், அதில் வந்து கிளிக் பண்ணணும். இப்போ வந்து அது நீங்கள் வந்து ஃபஸ்ட் நேம் கொடுக்கணும். நான் வந்து ஏற்கனவே ஐம்பது ரூபா எடுத்துகிட்டு அதனால் வராது. அதுக்கப்புறம் லாஸ்ட் நேமு, அதுக்கப்புறம் இமெயில் என்ட்ரு பண்ணிட்டு நீங்கள் சென்ட் டீட்டெயில்ஸ்ன்னு கொடுத்துடணும். கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைனல் ட்ரான்ஸ்ஃபர்னு வந்துச்சு பாருங்கள். இப்போ வந்து மெசேஜ் வந்துருச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தஞ்சி ரூபா ஆட் ஆகிருக்குன்னு மெசேஜ் வந்துருச்சு. இப்போ நம்ம பேடிஎம்லேயும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். பாஸ்புக் இதில் பாருங்கள், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிரிலோ ஃபார் ஆர்டர் இதில் இருபத்தஞ்சி ரூபா ஆட் ஆகிருக்கு பாருங்கள். ஆறு இருபத்தாறுக்கு ஜூலை இருபத்தி மூணு இப்போது பண்ணது ஆட் ஆகிருக்கு பாருங்கள். நான் வந்து ஏற்கனவே ஒரு ஐம்பது ரூபா எடுத்தோம்னு சொன்னால அதை உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். இது இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே ஐம்பது ரூபா எடுத்திருக்கேன். அதே மாதிரி நீங்களும் ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம். இந்த சேனலை மற இதே போல் உங்களுக்கு வீடியோ வேணுன்னா இந்த சேனலை மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஆப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.